அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களுமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு விலாக் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். நம்ம வீட்டுக்கு வந்து காம்பவுண்ட் வேலை வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து சமைக்கிறது, அடுத்து வந்து சின்ன சின்ன கிளிப்பிங் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காம்பவுண்ட் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய முருங்கை மரம் இருந்துச்சு. அதை வந்து இன்றைக்கி வெட்டிட்டாங்க. அதில் வந்து நிறைய முருங்கைக்காய் இருந்தது. சரி, அதை வச்சு சாம்பார் பண்ணிவிட்டு கொஞ்சம் முருங்கைக்காய் கிரேவி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இந்த முருங்கைக்காய் கிரேவி வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டைலில் வந்து வச்சு பாருங்கள், நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கருவேப்பிலை, அடுத்து வந்து வெங்காயம் சேர்த்துக்கணும். அது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டோ அல்லது மூணோ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியோட சைஸ் பொறுத்து. நல்லா வேகிறதுக்காக நான் உப்பு சேர்த்துட்டேன். மசாலான்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், அடுத்து வந்து மஞ்சள் தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து முருங்கைக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வேகிறதுக்காக தேவையான அளவு, ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. கிரேவி மாதிரி தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கணும். கண்டிப்பாக தேங்காய் சேர்த்துக்கணும். தேங்காய் சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கணும். நம்ம வீட்டில் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த குழம்பு மசாலா வந்து சேர்த்துக்கணும். அவ்வளோதான். சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்பவும் குழைய வச்சிடக்கூடாது. இல்லைன்னா குழஞ்சிருச்சு அப்படின்னா முருங்கைக்காயெல்லாம் தனித்தனியாக வந்துடும். இது வேகட்டும். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து டீ போடுறதுக்காக வந்துட்டேன். கொஞ்சமாக வந்து டீ போட்டுடலாம். அவங்கள்ட்டயே வந்து கேட்பேன், டீ குடிக்கிறீங்களா, ஜூஸ் குடிக்கிறீங்களா அப்படின்னு. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து போட்டு கொடுத்துறது. டீ கேட்டாங்கன்னா டீ போட்டுருவேன், அப்படி இல்லைன்னா ஜூஸ் வந்து போட்டு கொடுத்துறது. இன்றைக்கி வந்து டீ கேட்டிருந்தாங்க. டீ வந்துமே பார்த்திங்கன்னா அந்த பால் மாவு இருக்குல்ல, அது வச்சு தான் வந்து போடுறது இப்போல்லாம். முருங்கைக்காய் கிரேவி பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி வர வரைக்கும் நான் அடுப்புலையே தான் வச்சுருந்தேன். நல்லா தண்ணியெல்லாம் வற்றிட்டு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இது சாம்பார் சாதம் கூட ரசம் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். சைட் பை சைடாக வந்து டீயுமே ரெடி ஆயிருச்சு.
சின்ன வயசுல இந்த அமுல் மாவு பார்த்தாலே போதும், நல்லா வாயில் அள்ளி போட்டுட்டு நானும் என் தங்கச்சியும் எங்கள் அம்மாக்கிட்ட நல்லா அடி வாங்குவோம். அந்த ஞாபகம் தான் வரும். பால் மாவு பார்த்தாலே வந்து அந்த ஞாபகம் தான் வரும். ஓகே, டீ எல்லாம் வடிச்சிட்டு அவங்களுக்குமே வந்து எடுத்து கொடுத்துடலாம். 5 பேர் வந்து வேலைக்கு வந்திருந்தாங்க. இந்த எக்ஸ்ட்ரா வந்து எனக்கு தான். டீ வந்து உட்காந்து குடிச்சிட்டு அடுத்து வந்து சாம்பாருக்கு சைடிஷாக வந்து சரி பீட்ரூட் ரொம்ப நாளாக இருந்தது, இதையுமே வந்து பொரிச்சு விடலாம்னு சொல்லிட்டு அதை தான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பீட்ரூட் வந்து சில பேர் திருவி எடுப்பாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணும் போதே பெருசு பெருசாக வந்துடும். அதுக்காக தான் வந்து இந்த டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து எடுத்திருந்தேன். இந்த மாதிரி பஜ்ஜி சீவுற கட்டை இருக்கும்ல, அதில் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்லைஸ் பண்ணி எடுத்துட்டு வீடியோவில் காட்டுற மாதிரியே வந்து ஒன்றா அடுக்கிட்டு நம்ம கட் பண்ணோன்னா நல்லா தின் ஸ்லைஸாக வரும். அந்த பீட்ரூட் வந்து நல்லா பெருசு பெருசாக இல்லாமல் நல்லா தின் ஸ்லைஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு திருவி வந்து பொரிக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு கட் பண்ணி வந்து பொரிக்கிறது பிடிக்கும். கட் பண்ணும் போது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பீஸாக வராமல் இருக்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சாம்பார், அடுத்து வந்து முருங்கைக்காய் கிரேவி, பீட்ரூட் பொரியல் வச்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நாங்களுமே வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா எங்கள் பள்ளியில் ஒரு பயான் இருக்குது. அந்த பயானுக்காக ஏதாச்சும் பயான் பண்ணுறாங்க, ஏதாச்சும் பள்ளியில் விசேஷம் அப்படின்னா அந்த டீ போடுற ஆர்டர் வந்து எங்ககிட்ட தான் வரும். இன்றைக்கி வந்து 200 பேருக்கு வந்து டீ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு 10 லிட்டர் பால் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து 1 கிலோ பால் மாவு, அடுத்து வந்து 1/4 கிலோ அளவுக்கு வந்து 3 ரோஸ் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஜீனி 4 கிலோ, அடுத்து வந்து வெல்லம் இருக்குல்ல அது வந்து 1.5 கிலோ வாங்கி கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து ஏலக்காய், இஞ்சி, ஏலக்காய் வந்து எவ்வளோன்னு தெரில, கொஞ்சம் ஒரு அட்டையில் அப்படி இருந்தது. அடுத்து வந்து இஞ்சி வந்து 1/4 கிலோ போல் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஆர்டர் என்னமோ வந்து வர்றது எங்ககிட்ட தான். ஆனால் நான் பெசாட்டுக்கு வீடியோ எடுக்கிறதோடயே நின்றுக்குவேன். மற்ற வேலையை எல்லாருமே சேர்ந்து தான் வந்து பார்ப்போம். அப்படியே வந்து பார்க்கும்போது ஜாலியாக இருக்கும். சாயங்காலம் பயான் பார்த்தீங்கன்னா ஒரு மஹரிப்க்கு பின்னாடி வந்து பயான் சொல்லியிருந்தாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல வெளிச்சம் இருந்தது. இந்த அடுப்பு எல்லாமே ரெடி பண்ணி வைக்க காட்டிலுமே வந்து நல்லா கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. தெருவே வந்து ரொம்ப அமைதியாக இருந்தது. சரி, நம்ம வந்து டீ போடுற வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ஃபஸ்ட்டு வந்து பால், நிறைய பால், சில டைம் வந்து இந்த பாலெல்லாம் ஊற்றிட்டு, அதுவும் பாக்கெட் பால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து காய்ச்சுற மாதிரி இருக்கும். நம்ம பேசாமல் வந்து இஞ்சி அதிலேயே போட்டோம் அப்படின்னா சில நேரம் தெரிஞ்சு போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் ட்ரை பண்ணுவோம். பால் எல்லாமே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா பாலை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்குவோம். அது 10 லிட்டர் பால் வந்து இருந்தது. சில டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து டீ போடுற மாதிரி இருக்கும், ஒரு 5 லிட்டரில் அந்த மாதிரி டீ போடுற மாதிரி இருக்கும். இந்த தடவை தான் வந்து 10 லிட்டரில் வந்து நாங்களே டீ போடுறோம். எங்களுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு.
சில டைம் வந்து பெரியவங்க யாராவது எங்கள் சாச்சி யாராவது பக்கத்தில் இருப்பாங்க, கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். இந்த தடவை வந்து அவங்களுக்குமே வேலையாக வந்து வெளியில் போயிட்டாங்க. சரி நாங்களே வந்து போட்டலாம், எப்போ தான் பழகுறது அப்படின்ட்டு நாங்களே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கரெக்டாக ஒரு குடம் தண்ணியை தூக்கி ஊற்றிட்டோம். ஆனால் டீயுமே வந்து சூப்பராக இருந்தது. அதை ஃபஸ்ட்டு வந்து சொல்லிக்கணும். ஒரு 10 லிட்டர் பாலுக்கு வந்து கரெக்டாக ஒரு குடம் தண்ணி வந்து ஊற்றிட்டு அதை வந்து அடுப்பில் வச்சிட்டோம். அது வந்து கொதித்து வர காட்டிலும் வந்து இஞ்சி அடுத்து வந்து ஏலக்காய் இதெல்லாம் இடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து பேசிகிட்டே அதை தான் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். இஞ்சி ஏலக்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எப்போ இதை இஞ்சி உரலில் தட்டி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடுத்து இஞ்சியெல்லாம் தோல் சீவிட்டு மொத்தமாக போட்டு நம்ம அந்த கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டா போதும். பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய விசேஷ டைமில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்து பாலும் பொங்கிருச்சு. உங்க பார்த்தாலே தெரியும் அது பொங்கி வர காட்டிலும் நல்லாவே அந்த இடத்துல இருட்டாயிடுச்சு, நல்லா இருட்டிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இதை போய் நல்லா தட்டி, அதாவது பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம வெல்லமே எதுவுமே போடலையே அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி வச்சுட்டோம் பாலை. அதுக்கப்புறம் தான் வந்து வெல்லமே சேர்த்தோம். சரி கரைஞ்சிரும், இந்த சூட்லேயே கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5 கிலோ வெல்லம் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதையுமே இதில் சேர்த்துக்கிட்டோம். நம்ம நிறைய பல்காக வந்து டீ போடுறோம் அப்படின்னா நம்ம ஜீனி மட்டும் சேர்த்தோன்னா அந்த டீ வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. வெல்லமும் சேர்த்து பண்ணும்போது தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சில இடத்துல வந்து பூஸ்ட்டு, கண்டென்ஸ் மில்க்லாம் வந்து சேர்ப்பாங்க. நாங்களுமே சேர்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து எதுவுமே எங்களுக்கு வாங்கி கொடுக்கல. பால் மாவு மட்டும்தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த டீ தூள் இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணுவோம். திருப்பி ஒரு சட்டியில் வந்து தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது லைட்டாக வந்து கொதி வரணும். கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து டீ தூள் போடணும். நம்ம பால்லேயே இஞ்சி போட்டோம் அப்படின்னா சில டைம் வந்து தெரிஞ்சு போயிடும், வேஸ்ட் ஆயிரும்ல, அதுக்காக தான். இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வந்து 1/4 கிலோ அளவுக்கு வந்து 3 ரோஸ் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதையுமே மொத்தமாக அப்படியே வந்து போட்டோம். இந்த 10 லிட்டருக்கு வந்து 1/4 கிலோ 3 ரோஸ் வந்து கரெக்டாக இருந்தது. நாங்கள் கொஞ்சமாக வந்து தண்ணி வச்சுருந்தோம். டீ தூள் ஃபுல்லாக போட்ட உடனே வந்து கெட்டி ஆயிடுச்சு, தண்ணி பற்றாம அந்த மாதிரி ஆயிடுச்சு. திருப்பி வந்து தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் வந்து ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷமாவது நல்லா வந்து வேக வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த டீயோட அந்த சாரெல்லாம் வந்து அந்த தண்ணியில் இறங்கும். அது வேகட்டும் அப்படின்ட்டு வந்து அதையுமே போட்டாச்சு. பார்த்தா தெரியும் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டோம்.
நம்ம வீட்டில் வந்து டீ குடிக்கிறத விட இந்த மாதிரி பல்காக வந்து ஒரு டீ போட்டு குடிக்கும் போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த விசேஷ வீட்லையெல்லாம் வந்து டீ தருவாங்க, அதெல்லாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பூஸ்ட்டு, கண்டென்ஸ் மில்க்கு இதெல்லாம் ஊற்றுறனால அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். வெல்லமே வந்து நாங்கள் சும்மா போட்டோம், கரைஞ்சிருமா என்னன்னு டவுட்டில் தான் போட்டோம். ஆனால் நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு பீஸ் கூட அதில் மிஞ்ச எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. சரி வந்து அதில் ஜீனியும் சேர்த்துடலான்னு சொல்லிட்டு 4 கிலோ ஜீனி வாங்கி கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு வந்து அவ்வளோ ஜீனி தேவையில்லை, 3 கிலோ அளவுக்கு தான் வந்து சேர்த்துருப்போம். சரி வந்து கரெக்டாக இருக்கா, அந்த டிகாஷன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு அந்த வேக வச்சுருந்த 3 ரோஸ் எல்லாம் வந்து அப்படியே கலந்துட்டோம் டீயில். டீயோட கலருமே வந்து நல்லா இருந்தது. நாங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தோம், இன்னும் டீயோட கலர் பத்தலை, இன்னும் கொஞ்சம் கலர் வரணும் வரணும்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே வந்து இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஜக்குமே வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க பள்ளியிலேருந்து. அதில் வந்து அப்படியே வடித்து கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சுட சுட அப்படியே இருக்கும். 3 ஜக்கு அளவுக்கு இருந்தது அதில். டீயை பார்க்கவுமே வந்து டீ பிஸ்கட் வச்சு சாப்பிடணும் அப்படின்னு தான் வந்து தோணிகிட்டே இருந்தது. ஆனால் பிஸ்கட் தான் இல்லை, நாங்கள் டீ மட்டும்தான் குடித்தோம். அதுக்கப்புறம் எங்கிட்ட ஒரு சைடு அந்த பால் மாவு இருக்குல்ல, அதை கொட்டி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த டீயில் பால் மாவும் வந்து சேர்த்துக்கிட்டோம். அப்போ தான் வந்து இன்னும் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த டீயோட திக்னஸும் வந்து நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும் குடிக்கும்போது. நீங்கள் வந்து விசேஷம் இந்த மாதிரி நம்ம வீட்லேயுமே பெரும்பாலும் நான் இந்த மாதிரி அமுல் மாவு வச்சு தான் வந்து ட்ரை பண்ணுவேன், நல்லாயிருக்கும். பால் நிறையா இருந்தது அப்படின்னா ஓகே, கொஞ்சமாக பால் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பால் மாவு கலந்து டீ போட்டோன்னா சூப்பராக இருக்கும். 3 பேட்சாக வந்து ஆற்றி ஊற்றியாச்சு. ஏன்னா ஒரே ஒரே தடவுலையே எல்லா மாவையும் கொட்டிட்டு கலந்தோம் அப்படின்னா அந்த கட்டி கட்டியாக வந்துடுது. அதனால 3 தடவை வந்து தனித்தனியாக அதில் வந்து கலந்து விட்டாச்சு. அடுப்புலையுமே வந்து தூக்கி வச்சாச்சு. ஏன்னா இந்த ஆற்று ஆற்றும் போது கண்டிப்பாக ஆறிரும். அதனால் அடுப்புலேயே வச்சுட்டு கொஞ்சம் ஹீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்புலேயே வச்சுட்டு தான் வந்து பால் மாவெல்லாம் கலந்து ஊற்றிட்டு இருந்தோம். அவ்வளோதான், ஃபுல்லாகவே வந்து கலந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜக்லேயுமே வந்து வடிகட்டி ஊற்றணும். நல்லாயிருக்கும் அந்த டீ போடும்போது நல்லா பேசிகிட்டே வந்து ஜாலியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு வடிகட்டி வச்சு வடித்தோம், அது இறங்கவே இல்லை. அது வந்து கொஞ்சம் எப்படின்னு தெரில, அது ஃபுல்லாக இறங்கவே மாட்டேங்கிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வடி வச்சு அதுக்கப்புறம் வடித்து எடுத்தாச்சு.
சில டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் டீ போடுவோம். இதை வந்து 27ஆம் கிழமை அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கு வந்து டீ போடுற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து நல்லாயிருக்கும். நல்லா தூங்காமல் உட்காந்து இந்த இடத்துல தான் டீ போடுற வேலை எல்லாமே வந்து இந்த இடத்துல தான் நடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கும் சாச்சி வீட்டுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கும், ஒரு பெரிய இது கிரவுண்ட் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வச்சு தான் நாங்கள் டீ போடுவோம். நல்லாயிருக்கும் வந்து பேசிகிட்டே வந்து டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை உட்காந்து குடிச்சிட்டு ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து வடிச்சாச்சு. வடிச்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஜக்கு வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் இன்னும் 2 ஜக்குக்குமே வந்து இருந்தது. ஏன்னா 10 லிட்டர் பால், அடுத்து வந்து ஒரு குடம் தண்ணியை வேறு ஊற்றிருக்கோம். எக்ஸ்ட்ரா வேறு டீ தூள் இதெல்லாம் வேக வச்சது, ஜீனி இதெல்லாம் சேர்த்து நிறைய வந்துருச்சு. அது வந்து கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்களுமே வந்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பயான் போய்க்கலாம்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து டீயும் குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு நல்லபடியாக வந்து பயானும் போயாச்சு. அன்னைக்கு நாள் வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு நல்லாவே போயிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் என் மகளுக்கு வந்து காது குத்துறதுக்காக வந்து நகை கடைக்கு வந்து போயிருந்தோம். ராம்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், எவரெஸ்ட் ஜுவல்லரிக்கு தான் வந்து போயிருந்தோம். அங்கே தான் வந்து காது குத்துறதுக்காக போயிருந்தோம். என்னடா இத்தான் பெரிய பிள்ளைக்கு இப்போ தான் காது குத்துறீங்களா அப்படின்னு நினைப்பீங்க. என்னாச்சுன்னா வந்து அவளுக்கு 1.5 வயசு இருக்கும் போதே 2 பேருக்கு வந்து காது குத்திட்டோம். பெரியவளுக்கு வந்து காது குத்தும் போது சைடில் வந்து குத்திட்டாங்க. அதாவது மேலே பார்த்து ஒரு சைடு காது நல்லாயிருக்கும், ஒரு சைடு வந்து ரொம்ப சைடில் இருந்தது. சரி வளர வளர வந்து சரியாயிரும் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் சரியாகலை. இப்போ வளரும் போது கொஞ்சம் பெரிய தோடு ஏதாவது போடணும் அப்படின்னா காது ஒட்டி ஓரத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு நல்லாவே இல்லை. அதனால் ஹஜ்ஜு பெருநாள் இருந்தே வந்து தோடே போட்டு விடலை. அத்தா வரும்போது வந்து நான் காது குத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா, சரி அவங்க அத்தா வந்ததோட காதையும் குத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நகை கடைக்கு போயிருந்தோம். இந்த அக்கா தங்கச்சிகளுக்கு ஒரு வந்து கெட்ட பழக்கம் இருக்கும். அக்கா வந்து அழுதா அப்படின்னா வந்து இந்த தங்கச்சிக்கு வருமே பாருங்க ஒரு குசி, அது மாதிரி தான் வந்து இன்னைக்கு வந்தது. பெரியவளுக்கு காது குத்தும் போது இந்த சின்னவ இரு உன்னைய வீடியோ எடுத்துகிட்டு வந்து நான் எல்லார்ட்டையும் காட்டுறேன் நீ அழுகிறத அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா. அழும்போது பாவமாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் காது குத்தும் போதும் இப்படி தான் சாச்சி என்னைய காப்பாற்று காப்பாற்றுன்னு கத்துனா. எல்லாரும் அம்மா காப்பாற்றுன்னு கத்துவா, இவங்க சாச்சி என்னைய காப்பாற்றிரு காப்பாற்றிருன்னு கத்துனா. இப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் பாவமாக இருந்தது. இவங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ சிரிப்பாக இருக்குது அவங்க அழுகிறத. இரு நான் வீடியோ எடுத்து எல்லார்ட்டையும் வீட்டில் போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. வீடியோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.